பிஸியான காலையில் ஸ்கூல் டைம். அம்மா அறக்க பறக்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க பையனை ஸ்கூல் கிளம்புறதுக்காக. அப்போ ராஜா, அம்மா இதோ நான் கிளம்பிட்டேன், சாப்பாடு ரெடியா அப்படின்னு கேட்டுட்டு தன்னோட அப்பாவோட வண்டியில ஏறி உட்கார்றான் நம்ம ராஜா. அப்பா ஸ்கூல் டீச்சர், அம்மா டெய்லரிங் ஷாப் வச்சிருக்காங்க. ராஜா ஒரு நல்ல பையன், யாருக்கு எப்ப ஹெல்ப்னாலும் செய்யக்கூடிய ஒரு அன்பான ஒரு பையன். சரிம்மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட கிளம்புறாரு. அம்மாவும் பாய் சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்க்க உள்ள கிளம்பிடுறாங்க. அப்பாவும் பையனும் பேசிக்கிட்டே வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்பா கேட்குறாரு, என்னப்பா ஸ்கூலெல்லாம் எப்படி இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சண்டை போடாம எல்லாத்துட்டையும் பழகுறல்ல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ராஜா, நான் எதுக்குப்பா சண்டை போட போறேன், எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்ட்டு இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே ஸ்கூலும் போய் சேர்றாங்க. மகனை ஒரு ஸ்கூல்ல இறக்கி விட்டுட்டு அப்பா வேற ஒரு ஸ்கூலுக்கு கிளம்புறாரு. பையன் படிக்கிற ஸ்கூல்லையே அப்பாவும் வேலை பார்த்தா பையனுக்கு பொறுப்பு இல்லாம போயிடும்னு நினைச்சாரோ என்னவோ. ராஜா கிளாஸ்க்குள்ள போகும்போது அவனோட ஃப்ரெண்டு ஒரு ஓரமா உட்காந்து அழுகையும் கையுமா இருந்தானா. ஏன்பா, ஏன் அரவிந்த், ஏன் அழற அப்படின்னு ராஜா கேட்டான். அதுக்கு அரவிந்த் சொன்னான், நான் என்னோட எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேனா, இப்போதான் மேம் சொன்னாங்க, நான் என்ன செய்வேன், வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தேமி தேமி அழுதானா. அதுக்கு ராஜா சொன்னா, அழாத விடு, எக்ஸாம் தானே, அடுத்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கலாம் சரியா அப்படின்னு சொன்னோடனே அரவிந்த் சொன்னா, என்னால் எப்படி முடியும், எனக்கு தான் படிக்கவே வரமாட்டேங்குதே, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி அரவிந்த் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தான். அப்போ ராஜா சொன்னா, சரி அடுத்த பரீட்சைக்கு அடுத்த எக்ஸாமுக்கு நீ ஏன் கூட உட்காந்து படி, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அதுக்கு அரவிந்தும் சரி நானும் உன் கூடயே இனிமே உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சாங்களாம். ராஜா தனக்கு தெரிஞ்ச வகையில அரவிந்துக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணணுமோ அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணி ஒரு மாசமும் ஆக ஆரம்பிச்சது. அடுத்த பரீட்சையும் வந்துதான். அப்போ ராஜா என்ன பண்ணா, தன்னோட ஃப்ரெண்டுக்கு படிச்சதெல்லாம் மறந்துடாத சரியா, நல்லா எக்ஸாம் எழுதணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க எக்ஸாம் ஹாலுக்கு போனாங்களாம். எக்ஸாமும் முடிஞ்சுதான்.
கரெக்டாக 1 வீக் அப்புறம் ரிசல்ட்டும் வந்துதான். அப்போது அரவிந்தை பார்த்து மேம் சொன்னாங்களா, வாட் அரவிந்த் நீயா சூப்பராக மார்க் வாங்கியிருக்கியே, ஏன் இவ்வளோ நாள் ஒழுங்காக படிக்காமல் இருந்த, வெரி குட், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தை எல்லாரும் முன்னாடியும் பாராட்டினாங்களாம். அதுக்கு ராஜாவை பார்த்து அரவிந்த் சொன்னானா, மேம் நான் பாஸ் ஆனதுக்கு காரணம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ராஜா தான், அவன் இல்லாட்டி என்னால் பாஸ் ஆயிருக்க முடியாது மேம் அப்படின்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்டை எல்லாரும் முன்னாடியும் பெருமையாக பேசினானா அரவிந்த். அப்போ ராஜா எழுந்து, நோ மேம், நான் படிக்கும்போது அரவிந்தையும் சேர்த்து உட்கார வச்சு படிக்க வச்சேன், அவ்வளோதான், நான் வேற எதுவும் பண்ணல மேம், அவனோட ஹார்ட் ஒர்க்ல தான் அவன் பாஸ் ஆனா மேம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மேம் இவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு பசங்களை எல்லாம் சொல்லி எல்லாரையும் கைத்தட்ட சொன்னாங்களாம். அப்போ எல்லாரும் கைத்தட்டினோடனே ராஜாவுக்கும் அரவிந்துக்கும் ரொம்ப சந்தோஷமா. அப்போ மேம் என்ன பண்ணாங்களாம், பிரின்சிபல்கிட்ட போய் ராஜா செஞ்சது எல்லாத்தையும் சொன்னாங்களாம். அப்போ பிரின்சிபல் ராஜாவையும் அரவிந்தையும் கூப்பிட்டு, ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும், அரவிந்த் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சனால உன்னோட லைஃப் இப்படி சேஞ்ச் ஆகுது, ஸோ நீ பழகும்போது எப்பயுமே நல்ல நண்பர்களை பார்த்து பழகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ராஜாவை பார்த்து பிரின்சிபல் சொன்னாராம், வெரி குட், நீ ஒரு பையன்கிட்ட மட்டும் இல்லை எல்லார்கிட்டையும் இப்படியே இருப்பா, உன்னால எல்லாரும் முன்னேறினா எனக்கும் சந்தோஷம்தான், உங்க பெத்தவங்களுக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி பாராட்டி ரெண்டு பேரையும் கிளாஸ்க்கு அனுப்பி விட்டாங்களாம். ஒரு நாள் ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் வந்துதான். அப்போ பிரின்சிபல் இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் பாராட்டினாங்களாம். சரி, ராஜா ரொம்ப நல்ல வேலை செஞ்சதால அவங்க அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா, தன்னோட மகன் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றான், இவ்வளோ நல்ல பேர் வாங்குறான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெருமையா இருந்தாங்களாம். நமக்கு நம்பிக்கை இருந்தா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியும், நம்ம நம்பணும். இன்னொரு ஒரு விஷயம், ஹார்ட் ஒர்க் இருந்தா அது எப்பயுமே நமக்கு வெற்றியை தானே கொடுக்கும். அது கூட நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப் நல்லதா இருந்தா அவங்களோட வாழ்க்கைக்கான முன்னேற்றம் அளவானதே அல்ல. சரிங்க, நம்மளும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட பழகுவோம். பாய்.